ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி வாரார்.
தானும் பூங்குழலியும் படகில் கடல் மீது பயணிப்பது போல வந்தியத்தேவன் கனவு கண்டு கொண்டிருந்தான். மறுநாள் காலையில் உதய சூரியனுடைய செங்கிரணங்கள் வந்தியத்தேவனை தட்டி எழுப்பின. உறக்கம் நீங்கிய பிறகும் சுய உணர்வு வருவதற்கு சிறிது நேரம் பிடித்தது. அவன் மேல் விழுந்தது சூரிய வெளிச்சமா அல்லது கலங்கரை விளக்கின் ஒளியா என்று தெளிவதற்கு சிறிது நேரம் பிடித்தது. முதல் நாள் இரவு அனுபவங்களில் எது உண்மை எது கனவு என்று எண்ணி பார்த்தபோது அவனுக்கு ஒரே குழப்பமாயிருந்தது. வீட்டிலே பெரியவரின் மனைவியும் அவருடைய மருமகளும் மட்டுமே இருந்தார்கள். பெரியவர் குழகர் கோயிலுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்வதற்காக போயிருப்பதாக அவர்கள் சொன்னார்கள். பூங்குழலியை பற்றி அவர்களிடம் விசாரிக்க அவனுக்கு தைரியம் வரவில்லை. அவர்கள் அளித்த காலை உணவை அருந்திவிட்டு சுற்றும் முற்றும் கண்களை செலுத்தி தேடி பார்த்தான். பூங்குழலி எங்கும் அகப்படவில்லை. ஆலயத்துக்குப் போய் பார்க்கலாம் என்று போனான். அங்கே அவள் தந்தை இருந்தார். கோயிலைச் சுற்றியிருந்த மரங்களிலிருந்து பூஜைக்குரிய புஷ்பங்களை கொய்து கொண்டிருந்தார். மலர்களை தொடுத்து மாலையாக்குவதற்கு சில நாள் பூங்குழலி வருவதுண்டு என்றும், ஆனால் இன்றைக்கு வரவில்லை என்றும் கூறினார். எங்காவது காட்டில் மான்களை துரத்தி கொண்டிருப்பாள் அல்லது கடற்கரையோடு திரிந்து கொண்டிருப்பாள். அவளை தேடி பிடித்து கேட்டுப்பார் என்றார். தம்பி, ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இரு. அவள் பொல்லாதவள். தப்பர்த்தம் செய்து கொள்ளும்படியாக அவளிடம் ஏதாவது சொல்லிவிடாதே. காவியங்களில் படித்திருப்பதை நினைத்து கொண்டு சிருங்கார ரசத்தில் இறங்கி விடாதே. உடனே பத்ரகாளியாக மாறி விடுவாள். அப்புறம் உன் உயிர் உன்னுடையது அல்ல என்று எச்சரிக்கை செய்தார் பெரியவர். முதல் நாள் கனவை நினைத்து கொண்டு வந்தியத்தேவன் உடல் சிலிர்த்தான். பிறகு காட்டிற்குள் பூங்குழலியை தேடிக்கொண்டு போனான். காட்டில் எங்கே என்று தேடுவது? சிறிது நேரத்துக்கெல்லாம் அவனுக்கு அலுத்து போய்விட்டது. காட்டிலிருந்து வெளியேறினால் போதும் என்று ஆகிவிட்டது. வெளியேறிய பின்னர் கடற்கரையை நோக்கிச் சென்றான். கடற்கரையோடு நீண்ட தூரம் அலைந்தும் பலன் ஒன்றுமில்லை. அங்கு பார்த்து கொள்ளலாம்.
பூங்குழலியை காணவில்லை. எப்படியும் மத்தியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வருவாள் அல்லவா, அங்கு பார்த்து கொள்ளலாம் என்று திரும்பினான். திடீரென்று ஒரு எண்ணம் தோன்றியது. அலையும் ஆட்டமும் அதிகமில்லாமல் அமைதியாக இருந்த அந்த கடலில் இறங்கி குளிக்க வேண்டும் என்ற ஆசை உண்டாயிற்று. இந்த பக்கத்தில் கடலில் ஆழகம் அதிகம் இல்லை என்று முன்னமே கேள்விப்பட்டதுண்டு. முதல் நாள் மாலையில் பூங்குழலியும் சொல்லியிருக்கிறாள். பின்னே இறங்கி குளிப்பதற்கு என்ன தடை? கடல் விஷயத்தில் அவனுக்கு இருந்த பயத்தை போக்கிக் கொள்வதும் அவசியம். படகிலும் கப்பலிலும் ஏறி பிரயாணம் செய்ய வேண்டிய அவசியமும் நேர்ந்திருக்கிறது. கடலை கண்டு பயப்பட்டால் முடியுமா? அந்த பயத்தை போக்கிக் கொண்டே ஆக வேண்டும். இடுப்பைச் சுற்றி கட்டியிருந்த சுருள் துணியையும் கத்தியையும் எடுத்து கடற்கரையில் வைத்துவிட்டு கடலில் இறங்கினான். மெல்ல மெல்ல ஜாக்கிரதையாக காலை வைத்து நடந்தான். போக போக முழங்கால் அளவு ஜலத்துக்கு மேல் இல்லை. சிறிய அலைகள் வந்து மோதிய போது ஜலம் இடுப்பளவுக்கு வந்தது. அதற்கு மேல் இல்லை. அழகான சமுத்திரம் இது, அமிழ்ந்து குளிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லையே என்று சொல்லிக்கொண்டே இன்னும் மேலே சென்றான். அடடே, ஆழமில்லை என்று எண்ணிக்கொண்டே கரையிலிருந்து வெகு தூரம் வந்து விட்டோமே. திடீரென்று கடல் பொங்கினால், அலைகள் பெரிதாகி மோதினால்? இந்த எண்ணம் தோன்றி கரைப்பக்கம் திரும்பி பார்த்தான். அதிக தூரம் கரையிலிருந்து வந்துவிட்டது என்னமோ உண்மைதான். ஆனால் அப்படியொன்றும் கடல் திடீரென்று பொங்கிவிடாது. ஓஹோ, அதோ பூங்குழலி வருகிறாளே. கரையேறி அவளை பிடித்து கொள்ள வேண்டும். பிடித்து கொண்டு நயமான வார்த்தைகளினால் மறுபடி கேட்க வேண்டும். அவளும் நம்மை பார்த்துவிட்டுத்தான் வருகிறாள் போலிருக்கிறது. நாம் இருக்கும் திசையை நோக்கியே வருகிறாள். ஏதோ நம்மை பார்த்து சமிக்ஞை கூட செய்கிறாளே. ஓ, இது என்ன? கரையில் குனிந்து அவள் என்ன பார்க்கிறாள்? என்னத்தை தேடுகிறாள்? நம்முடைய இடுப்பில் சுற்றும் சுருள் துணியை அல்லவா எடுக்கிறாள்? பெண்ணே, அதை எடுக்காதே, அது என்னுடையது. நாம் சொல்வது அவள் காதில் விழவே இல்லை. இந்த கடல் அலைகளின் இரைச்சல். இதோ நம் குரல் அவளுக்கு கேட்டுவிட்டது. நம்மை பார்த்து அவளும் ஏதோ சொல்லுகிறாள். பூங்குழலி, பூங்குழலி, அது என்னுடையது, எடுக்காதே. இந்தா, சொன்னால் கேட்க மாட்டாயா? உன் உடமை போல் கையில் எடுத்துக்கொண்டு நீ பாட்டுக்கு போகிறாயே. நில், நில். வந்தியத்தேவன் கரையை நோக்கி ஓட ஆரம்பித்தான். ஒரு தடவை பூங்குழலி அவனை திரும்பி பார்த்தாள். பிறகு அவளும் ஓடத் தொடங்கினாள். வீடும் கலங்கரை விளக்கமும் இருந்த பக்கத்துக்கு எதிர்ப்பக்கமாக காட்டை நோக்கி ஓடினாள். ஆஹா, இவள் துஷ்டப்பெண். துஷ்டப்பெண்ணா அல்லது வெறும் பைத்தியமா? இந்த பைத்தியத்திடமிருந்து நமது அரைச்சுருளை எப்படியாவது வாங்க வேண்டுமே. இரண்டு தடவை கடலில் இடறி விழுந்து ஒருவாய் உப்பு தண்ணீரும் குடித்துவிட்டு வந்தியத்தேவன் மெதுவாக கரையேறினான். பிறகு அந்த பெண்ணை தொடர்ந்து ஓடினான். ஓட ஓட அவளுடைய ஓட்டத்தின் வேகம் அதிகமாயிற்று. சற்று தூரத்தில் ஐம்பது அறுபது மான்களின் கூட்டம் ஒன்றும் ஓடியது. மான்கள் மிரண்டு பாய்ந்து ஓடுவது, தாவி தாவி குதித்து ஓடுவது என்ன அழகான காட்சி! ஏன், இதோ இந்த பெண் குதித்து குதித்து ஓடுகிறாளே, இதுவும் அந்த மான்களின் ஓட்டத்தை விட அழகில் குறைவாயில்லை.
இந்த மாதிரி இயற்கையாகவும் எதேச்சையாகவும் வாழும் பெண்களின் அழகே அழகுதான். ஆனால் இதையெல்லாம் அவளிடம் சொல்லக்கூடாது. சொன்னால் காரியம் கெட்டுப் போய்விடும். பெரியவர்தான் எச்சரித்திருக்கிறாரே. இருந்தாலும் இவள் எதற்காக இப்படி வீம்பு பிடித்து கொண்டு ஓடுகிறாள்? காட்டில் புகுந்து விட்டால் அப்புறம் இவளை கண்டுபிடிப்பது எப்படி? இதோ காட்டிற்குள் புகுந்தே விட்டாள். காரியம் கெட்டு குட்டிச்சுவராகிவிட்டது. நம்மை போன்ற மௌடீகன் முட்டாள் உலகிலேயே வேறு யாரும் இருக்க முடியாது. குரங்கின் கையில் அகப்பட்ட பூமாலை திரும்பி வருமா? வந்தியத்தேவனும் சிறிது நேரத்திற்குள் காட்டிற்குள் புகுந்தான். அங்குமிங்கும் அலைந்தான். அவசரத்தினாலும் பரபரப்பினாலும் செடிகளை சரியாக விலக்கிக் கொண்டு நடக்காமல் உடம்பெல்லாம் முட்களால் கீறிக்கொண்டான். பூங்குழலி, பூங்குழலி என்று கூச்சலிட்டான். பிறகு மரமே, பூங்குழலியைக் கண்டாயா? காக்காய், பூங்குழலியைக் கண்டாயோ என்றெல்லாம் கேட்க ஆரம்பித்தான். இது எது, நமக்கே பைத்தியம் பிடித்துவிடும் போலிருக்கிறதே என்று அவன் நினைக்கத் தொடங்கிய சமயத்தில் திடீரென்று மரத்தின் மேலிருந்து ஏதோ விழுந்தது. ஆ, அவனுடைய அரைத்துணிச் சுருள்தான். மிக்க ஆவலுடன் அதை எடுத்து சுருளை பிரித்து பார்த்தான். ஓலை, பொற்காசுகள் எல்லாம் பத்திரமாயிருந்தன. பணம் பத்திரமாயிருக்கிறதா என்று ஒரு குரல் மேலே இருந்து வந்தது. வந்தியத்தேவன் அண்ணாந்து பார்த்தான். பூங்குழலி மரக்கிளையில் உட்கார்ந்திருந்தாள். வியர்த்து விறுவிறுத்து போயிருந்த வந்தியத்தேவன் தன்னை மீறிய கோபத்தினால், உன்னை போன்ற மந்தியை நான் பார்த்ததே இல்லை என்றான். உன்னை போன்ற ஆந்தையை நான் பார்த்ததே இல்லை. அம்மம்மா, என்ன மொழி முழித்தாய் என்றாள் பூங்குழலி. எதற்காக இப்படி என்னை அலைக்கழித்தாய்? உனக்கு பணம் வேண்டுமென்றால் சீச்சி, உன் பணம் இங்கே யாருக்கு வேண்டும்? அப்படியானால் எதற்காக இதை தூக்கி கொண்டு ஓடி வந்தாய்? அவ்விதம் நான் செய்திராவிட்டால் நீ காட்டுக்குள் வந்திருக்க மாட்டாய். எங்கள் வீட்டுக்கு திரும்பி போயிருப்பாய். போயிருந்தால் என்ன? இந்த மரத்தின் மேல் ஏறிப்பார், தெரியும். என்ன தெரியும்? பத்து பதினைந்து குதிரைகள் தெரியும். வாள்களும் வேல்களும் மின்னுவது தெரியும். அவளுடைய முகத்தோற்றத்திலிருந்து அவள் கூறுவது உண்மையாயிருக்கலாம் என்று தோன்றியது. ஆனாலும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள விரும்பி வந்தியத்தேவன் மரத்தின் மேல் ஏறினான். ஏறுவதற்கு முன் அரைச்சுற்றுச் சுருளை கெட்டியாக கட்டிக்கொண்டான். ஒருவேளை இவள் மரத்தின் மேலிருந்து அதை தவறி போட்டிருக்கலாம். இப்போது மறுபடியும் அதை அபகரிப்பதற்காக சூழ்ச்சி செய்கிறாளோ? யார் கண்டது? மரத்தின் மேலேறி கலங்கரை விளக்கின் பக்கம் நோக்கினான். ஆம், பூங்குழலி கூறியதும் உண்மைதான். அங்கே பத்து பதினைந்து குதிரைகள் நின்றன. குதிரைகள் மீது வாள்களும் வேல்களும் பிடித்த வீரர்கள் இருந்தார்கள். அவர்கள் யாராக இருக்கும்? நம்மை பிடிப்பதற்கு வந்த பழுவேட்டரையர் ஆட்கள்தான். வேறு யாராக இருக்க முடியும்? பூங்குழலி தன்னை பெரும் அபாயத்திலிருந்து காப்பாற்றினாள். எதற்காக, என்ன நோக்கம் பற்றி இன்னும் சில விஷயங்களும் தெளிவாகவில்லை.
இருவரும் மரத்திலிருந்து கீழே இறங்கினார்கள். பூங்குழலி, என்னை பேரபாயத்திலிருந்து காப்பாற்றினாய். உனக்கு மிக மிக நன்றி என்றான் வந்தியத்தேவன். வெறும் பொய். ஆண் பிள்ளைகளுக்கு நன்றி கூட உண்டா என்றாள் பூங்குழலி. எல்லா ஆண் பிள்ளைகளையும் போல் என்னையும் எண்ணிவிடாதே. நீ எல்லோரையும் போலில்லை, ஒரு தனி மாதிரிதான். பெண்ணே, உன்னை ஒரு கேள்வி கேட்கலாமா? தாராளமாக கேட்கலாம். மறுமொழி கூறுவது என் இஷ்டம். என்னை காப்பாற்ற வேண்டும் என்று ஏன் எண்ணினாய்? என் பேரில் திடீரென்று தயவு பிறக்க காரணம் என்ன? பூங்குழலி சும்மா இருந்தாள். அவள் சிறிது திகைத்துப் போனாள் என்பது முகத்திலிருந்து தெரிந்தது.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
விழிப்பு நிலையில மனசுல ஏற்படுற விகற்பங்களுக்கு, வக்கரமான எண்ணங்களுக்கு வடிகாலா இருப்பது கனவு. கடம்பூர் மாளிகையில குரவை கூத்து, வேலநாட்டம், வெளிமதிர் சுவரில் காணப்பட்ட ஆழ்வார்க்கடியான் தலை, ருசிக்காத பெருந்தர விருந்து எல்லாம் கலந்த கலவையா வந்தியத்தேவன் கண்ட கனவு நேயர்களுக்கு நினைவிருக்கும். இப்போ கோடிக்கரையில முதன் முதலா பூங்குழலியை பார்த்த போது ஏற்பட்ட உற்சாகம், தொடர்ந்து ஓடின ஓட்டம், புதைசேற்றுக்குழி அனுபவம், கடற்காற்றின் வேகம், சற்று முன்னர் பார்த்த நெருப்பு பிண்டங்கள், அந்த பெண்ணுடன் நடத்தின உரையாடல் எல்லாம் இணைஞ்சு ஒரு இனிய கனவை உருவாக்கிச்சு. அதன் முத்தாய்ப்பு நெருப்பு நெருங்காதே. எனக்கும் உம்மை கண்டா பிடிச்சு தான் இருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தவங்களை பார்த்ததும் உண்டான வெறுப்பு உம்மிடம் உண்டாகல. இதை கேட்டதும் ஓஹோ, நான் யோகசாலிதான்னு பொதுவாக சொல்லி வச்சான் வந்தியத்தேவன். பூங்குழலியும் பொதுவா, ஆனால் அழுத்தம் திருத்தமா, ஆனால் காதல் கீதல்ங்கிற பேச்சை மட்டும் எடுக்க வேணான்னு சொல்லி வைக்கிறான். யாருக்கு யார் மேலே எந்த அளவுக்கு ஈர்ப்பு இருக்கும்னு யாராலையும் அறுதியிட்டு சொல்ல முடியாது இல்லைங்களா? பெரியவரும் எச்சரிக்கை பண்ணினாரே, அவ பொல்லாதவ, தப்பர்த்தம் பண்ணிக்கிற மாதிரி ஏதாவது சொல்லிடாத, காவியங்களை படிச்சிருக்கிறத நினச்சிக்கிட்டு சிருங்காரசத்தில் இறங்கிடாத. நவரசங்களில், அதாவது ஒன்பது சுவைகளில் ஒன்று சிருங்காரம். பொதுவாக அழகையும் சிறப்பாக காதலையும் குறிப்பது. ஹாஸ்யம் இது நகைச்சுவை. கருணை இரக்க குறிப்பு. ரௌத்ரம் கோபம் சீற்றம். வீரம் தைரியம், அதாவது உள்ள உரம். பயானகம் பயம் அச்சம் திகில். பீபத்சம் அருவருப்பு வெறுப்பு. அத்புதம் ஆச்சரியம் வியப்பு. சாந்தம் அமைதி நிம்மதி. உடல் மொழி, குறிப்பாக கண்களின் அசைவுகள் இத்தனை மெய்ப்பாடுகளையும் காட்டிடும். இத்தனை வெளிப்பாடுகளையும் பார்த்துக்கிட்டு வரோம் இந்த நெடுங்கதையில.
முந்தைய நாள் குந்தவை கொடுத்த ஓலையை பெரியவரிடம் காட்ட முற்பட்ட போது இன்னொரு ஓலை தரையில விழுந்ததையும் அவசர அவசரமா அதை எடுத்து வந்தியத்தேவன் பத்திரப்படுத்திக்கிட்டதையும் பார்த்தோம். பூங்குழலியும் பார்த்திருப்பா. கடல்ல நீராட இறங்கினவன் கரையில் இருந்த சுருள் துணியை எடுத்துக்கிட்டு ஓடுறதை பார்த்து பதறி ஓடுறான். ஓடி களைச்சு போயிருந்த போது துணிச்சுருள் கீழே விழுது. குனிஞ்சி எடுக்கிறான், நிமிர்ந்து பார்க்கறான். மரத்து மேல பூங்குழலி. அவசரப்பட்டு திட்டினவனை கொஞ்ச நேரத்துல தலை குனிய வச்சுட்டா அந்த பெண்.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.